இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது இப்போ நீங்கள் வந்து பிரேக்கு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பிரேக் வந்து இப்போ நீங்கள் வந்து வீல் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு பிரேக் சிலிண்டரு, அப்புறம் அந்த பிரேக் ஷூ, அப்புறம் அந்த பிரேக்கு, அந்த லிவரு, அந்த வீலில் வர லிவரு எல்லாமே வந்து மாற்றி பார்ப்பீங்க. அப்புறம் பிரேக் எல்லாமே மாற்றிட்டு நீ வீல் வந்து சில நேரத்தில் வந்து உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா வேறு கம்ப்ளைண்ட் இருக்கும். அது வேறு கம்ப்ளைண்ட் இருந்ததா நீங்கள் வந்து இதெல்லாம் மாற்றினா கூட அந்த வீல் வந்து பிடிக்கும். நீங்கள் வீல் பிடிச்சாலே உங்களுக்கு வந்து பல ப்ராப்ளம் வரும். கிளச்சு பிளேட்டு வீக்காகும், வண்டி வந்து மைலேஜ் வராது, அதனால் பல ப்ராப்ளம் வரும். என்ன இப்போ எல்லாமே மாற்றிட்டு ஏன் வீல் பிடிக்குதுன்னா, சில ஒரு அதாவது ஒரு வண்டியில் வந்து சில கம்ப்ளைண்ட் ஒன்று வரும். அந்த கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா வந்து அந்த வீல் பிடிக்கிற ப்ராப்ளம் வரும். நீங்கள் பிரேக் வாஷை மாற்றி பார்ப்பீங்க. அந்த பிரேக் பெடலாண்ட வர அந்த சிலிண்டர் இருக்குது பாருங்கள், அந்த சிலிண்டரில் இருக்க அந்த ரப்பர் வாஷை கூட மாற்றி பார்ப்பீங்க. அப்போவும் வந்து வீல் பிடிக்கும். என்னென்னா அது வீல் பிடிக்குது, எல்லாமே மாற்றியாச்சு, வீல் பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 வண்டி ரெண்டு வண்டி அந்த கம்ப்ளைண்ட் ஒன்று வரும். அதை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சரி பண்ணிங்கன்னா அந்த வீல் பிடிக்கிற ப்ராப்ளம் வந்து வராது. என்ன அந்த கம்ப்ளைண்ட்னா பிரேக் லைட் சுவிட்சுங்க. என்ன அது பிரேக் லைட் சுவிட்சுக்கும் அந்த பிரேக்குக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, அதனால வீல் பிடிக்க சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆமாம் இருக்குங்க, அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. அதாவது நீங்கள் பிரேக் லைட் சுவிட்ச் இருக்குது பாருங்கள், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது பாருங்கள், அந்த நீட்டாக அந்த ஷாஃப்ட் மாதிரி மொனை மெலிசாக இருக்குது பாருங்கள், அது வந்து அந்த பிரேக் பெடலை வந்து கீழே அழுத்தி விடும். கீழே அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வீல் வந்து உங்களுக்கு பிடிச்சிட்டே இருக்கும். பிரேக் லைட் சுவிட்சை வந்து நீங்கள் வெளியே இருக்கிற மாதிரி லூஸ் பண்ணி விட்டுட்டு ஜாக்கி போட்டு வீலை சுற்றி பாருங்கள், அப்போ ஃப்ரீயாக இருக்கான்னு பாருங்கள். இந்த வண்டி இந்த கம்ப்ளைண்ட் வந்து எந்த வண்டிக்கு வரும்னா, அதை கொஞ்சம் பழைய மாடல் வண்டி பழைய மாடல் வண்டி அந்த பிரேக் பிடிக்கிற சிலிண்டர் எதாவது தேஞ்சிச்சுன்னா அந்த க கம்ப்ளைண்ட் இருந்தால் இந்த மாதிரி வரும். புது வண்டிக்கெலாம் வரத்துக்கு சான்ஸே கிடையாது. கொஞ்சம் பழைய வண்டி ஆயிடுச்சுன்னா இந்த கம்ப்ளைண்ட் வரும். இல்லை பிரேக் லைட் சுவிட்சை வந்து ஃபுல்லாகவே வெளியே எடுத்துகிட்டு அப்போ நீங்கள் ஜாக்கி வச்சு வீலை சுற்றி பாருங்கள், அப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள், கரெக்டாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். அதாவது எல்லாமே மாற்றிட்டு இப்போ பிரேக் ஷூலேருந்து அப்புறம் அந்த பிரேக் வாஷரு எல்லாமே மாற்றிட்டு வீல் பிடிக்குதுன்னா இந்த கம்ப்ளைண்ட் இருந்தால் உங்களுக்கு வந்து வீல் பிடிக்கும். நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், வீல் பிடிக்காது. அந்த பிரேக் லைட் சுவிட்சு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் பண்ணி பாருங்கள். இல்லை சுத்தமாக வந்து கழட்டிட்டு அதுக்கப்புறம் வீலை சுற்றி பாருங்கள். வண்டியில் பிரேக் லைட் சுவிட்சு இருக்கிறது நல்லது தான். ஆனால் இந்த கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா பிரேக் லைட் சுவிட்சு எடுத்துகிட்டு தான் வண்டி ஓட்டுற மாதிரி வரும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா நல்லா கொஞ்சம் பிரேக் லைட் வந்து நான் லூஸ் பண்ணிவிட்டு அந்த வெளியே மேலே இந்த பிரேக் லைட் சுவிட்சு கொஞ்சம் மேலே இருக்க மேலே வர மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா வீல் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக சுற்றுறதுக்கு வாய்ப்பு உண்டு. வீல் பிடிக்கிற அந்த ப்ராப்ளம் இருந்தால் இதை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு இந்த ஃபால்ட் வந்து சரியாக போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.